அன்பின் உள்ளங்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இது இந்த வருடத்தின் 19வது நாள். இன்றைய நாளில் ஆண்டவராகிய தகப்பன் உங்களது உள்ளங்களை காண்பதாக சொல்லுகின்றார். அவர் உங்களது உள்ளத்தை காணுகின்ற தெய்வம். ஏன்னா வேதம் அப்படித்தான் அவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றது. வேதத்திலே ஆண்டவராகிய தகப்பன் நம்முடைய உள்ளத்தை, உள்ளத்தின் வாஞ்சைகளை எல்லாம் காணுகின்றவர் அப்படி என்று எழுதப்பட்டிருக்கின்றது. உண்மைதான் அன்பின் உள்ளங்களே, உங்களது உள்ளத்தில் உள்ளங்களில் என்னென்ன காரியங்கள் ஆண்டவரிடம் நீங்கள் ஏறெடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள், அவற்றையெல்லாம் இன்றே ஒப்புக்கொடுங்கள். ஏன்னா இதுவே சரியான நேரம், இதுவே சரியான நாள், இன்றே சரியான தகுதியான நேரமாக இருக்கிறது. ஆகவே உங்களது வாழ்க்கையில் இன்று உங்களது உள்ளத்தில் என்னென்ன காரியங்கள் எல்லாம் ஆண்டவரை நோக்கி ஏறெடுக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீர்களோ அவற்றையெல்லாம் உடனடியாக அவரை நோக்கி ஏறெடுத்து கொள்ளுங்கள். அப்படி ஏறெடுக்கின்ற வேளையில் ஒரு வேளையில் நீங்கள் மறந்து போன காரியங்கள் இருக்கலாம், அவற்றை எல்லாம் இந்த நேரத்தில் நினைவில் எடுத்துக்கொள்ள முடியாமல் இருக்கலாம். அப்போ நீங்க என்ன பண்ணிக்கணும்? ஜெபிக்கின்ற வேளையில் அப்பாவிடம் சொல்லுங்கள், அப்பா, என்னுடைய உள்ளத்தை அறிகின்ற தெய்வமாக இருக்கக்கூடிய நீங்க, இதோ நான் உங்களிடம் கேட்கின்ற காரியங்களை மாத்திரம் அல்ல, நான் கேட்காமல் மறந்து போயிருக்கிறேனே, என்னுடைய உள்ளத்தின் அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய வாஞ்சை இருக்கிறதே, என்னுடைய தேவை இருக்கிறதே, அவற்றை நான் ஒரு வேளையில் இந்த நேரத்தில் நினைவில் உங்களிடம் ஒப்புவிக்காது போனாலும், நான் மறந்து போன காரியங்களாக இருந்தாலும் அவற்றை நீங்க நினைவில் கொண்டு எனக்கு நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு ஜெபிங்க. அப்படி ஜெபித்து பாருங்க, நிச்சயமாக உள்ளத்தை காணுகின்ற அப்பா, உள்ளத்தில் வாழுகின்ற அப்பா, உங்களது உள்ளத்தின் தேவைகளை அறிகின்ற அப்பா அவற்றை எல்லாம் இன்றே உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். இன்றிலிருந்து உங்களுக்கு நிறைவேற்றி தர ஆரம்பிப்பார். அப்படி அவர் நிறைவேற்றி தருகின்ற தருணம் இன்று மாத்திரமல்ல, என்றுமே உங்களது வாழ்க்கையில் மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ள உதவும். ஆமென்.